எஸ், வீடு, ஸ்கூல்ஸ், ஹோட்டல்ஸ், ஸ்டோர் ரூம் எங்கெல்லாம் பார்ட்டிஷன் வால் கட்டணும்னாலும்.
இப்போ பில்டிங் ஓனர்ஸோட first choice.
Renocon Rapid Wall Panels.
நடந்து முடிந்த Bihar சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட Prashant Kishor ஜன்சுராஜ் கட்சி ஒரு தொகுதியில் கூட வெற்றி பெறாதது அக்கட்சியினருக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. Bihar தேர்தலின் போது N D T V Bihar power play conclave மாநாட்டில் பேசிய அக்கட்சியின் தலைவர் Prashant Kishor, பீகாரில் இந்தி கூட்டணிக்கு மாற்றாகவோ தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு மாற்றாகவோ யாரும் இல்லை என்று கட்டமைக்கப்பட்ட பிம்பத்தை ஜன்சுராஜ் கட்சி உடைத்துள்ளது. தேர்தல் முடிவுகள் வெளியாகும் போது பத்திற்கும் குறைவான இடங்களிலோ அல்லது நூற்றி ஐம்பதற்கும் மேற்பட்ட இடங்களிலோ ஜன்சுராஜ் வெற்றி அடையும் என்று கூறியிருந்தார். மேலும் ஐக்கிய ஜனதா தளம் இருபத்தி ஐந்து இடங்களுக்கும் மேல் வெற்றி பெற்றால் தான் அரசியலை விட்டே விலகிவிடுவேன் என்றும் Prashant Kishor குறிப்பிட்டிருந்தார். இந்த தேர்தலில் தனித்து போட்டியிட்ட அவரின் ஜன்சுராஜ் கட்சி வெறும் மூன்று புள்ளி நான்கு நான்கு சதவீத வாக்குகளை மட்டுமே பெற்று ஒரு தொகுதியில் கூட வெற்றி பெறாதது அக்கட்சிக்கு பெரும் பின்னடைவாக பார்க்கப்படுகிறது. அக்கட்சி போட்டியிட்ட இருநூற்று முப்பத்தி எட்டு தொகுதிகளில் நூற்றி பதினைந்து தொகுதிகளில் மூன்றாவது இடத்தை அக்கட்சி பெற்றுள்ள நிலையில் அறுபத்தி எட்டு தொகுதிகளில் நோட்டாவுக்கு பதிவான வாக்குகளை விட குறைவான வாக்குகளை பெற்றுள்ளது. ஆனால் இந்தி கூட்டணியில் அங்கம் வகிக்கும் சிபிஐஎம்எல் வெறும் மூன்று புள்ளி பூஜ்ஜியம் ஐந்து சதவீத வாக்குகளை மட்டுமே பெற்ற நிலையில் தனித்து நின்று ஜன்சுராஜ் மூன்று புள்ளி நான்கு நான்கு சதவீத வாக்குகளை பெற்றுள்ளது. தேர்தல் தோல்வி குறித்து பேசிய அக்கட்சியின் தேசிய தலைவர் உதய் சிங், பீகாரில் மீண்டும் ராஷ்டிரிய ஜனதா தளத்தின் காட்டாட்சி வந்துவிடக் கூடாது என்ற அச்சத்தில் Bihar மக்கள் தங்களுக்கு வாக்களிக்காமல் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வாக்களித்துள்ளனர் என்று தெரிவித்தார்.